Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
August இருபதுக்குள்ள ஒரு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி நமக்கெல்லாம் காத்திருக்குன்றது தான் நம்ம சொல்லுவோம். ஒரு காவல் நிலையத்தில் ஒரு புகார் ஒருத்தங்க கொடுத்தாங்கன்னா எப் எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணணும்? ஒரு சில காவல்துறை அதிகாரிகளுடைய கீழ்த்தரமான செயலை தான் இதை வந்து ஒரு லாக்அப் டெத் மரணமாக பார்க்கணும். அந்த கொடுத்த புகார் மனுவே பொய்ன்றதெல்லாம் இப்போ வெட்ட வெளிச்சமாக போகுது. அதாவது ஒரு பேர் அதிர்ச்சி ஏற்படுத்துகிற ஒரு விஷயமா தான் இதை பார்க்க முடியும்.
என்னன்னா நிக்கிதாவை வைத்தும் அஜித்தை வைத்தும் ஸ்பெஷல் போர்ஸ் வேற வேலைக்கு வந்ததை இவர்களை வைத்து பயன்படுத்தி கொண்டார்கள்ங்கிற ஒரு கோணம் இருக்காங்கிற கேக்குறேன்.
இல்லை இல்லை, அதாவது நிக்கிதாவுடைய, ஏன்னா அவங்க மேலே இந்த நிக்கிதான்றவங்க மேலேயே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மதுரை திருமங்கலத்தில் அவங்க மேலே வழக்கு பதிவு, நிதி மோசடி வழக்கு பதிவு இருக்குது.
ம்.
காவல்துறை அதிகாரிகள், அதாவது அஜித்குமாரை அடித்து கொலை வெறி தாக்குதல் செஞ்சு கொலை செய்யப்பட்ட ஐந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்களோ அதை விட.
ம். ம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் முத்து இசக்கி நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டையே வந்து திருப்பி போட்ட உலுக்கிய ஒரு வழக்குனா திருப்புவனம் அஜித்குமாருடைய அந்த லாக்அப் டெத் வழக்கு தான். நிறைய சம்பவங்கள் வந்து தொடர்ந்து வந்து நம்ம செய்திகளாக பார்க்க முடிஞ்சுச்சு. நிறைய சமூக வலைத்தளங்களில் தவறான தகவலும் பகிரப்பட்டுட்டு வந்துச்சு, சில உண்மையான தகவல்களும் பகிரப்பட்டு வந்துச்சு. ஆனால் மக்களிடையே நிறைய குழப்பங்கள்லாம் ஏற்படுது. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுனாலே வந்து மக்கள் வந்து ஒரு பெரிய அச்சத்துக்கு ஆளாகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னாலும் ஆளாகிறாங்க, போலீஸை பார்த்தாலுமே வந்து ஒரு பயம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக இப்போ உருவாகிட்டு இருக்கு. காவல்துறையோட ஒரு தரப்பு இப்படி போனாலும் நம்ம அஜித்குமாருடைய வழக்குலேருந்து போவோம். அஜித்குமாருடைய வழக்குல இப்போ இருக்கக்கூடிய அப்டேட் என்ன சார்? என்ன மாதிரியான விசாரணைகள் நடத்தியிருக்காங்க? என்ன மாதிரியா இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு? சரியான முறையில் போகுதா சார்?
அஜித்குமார் வழக்கை பற்றி சொல்லணும்னா, அஜித்குமார் மரணமடைந்த அந்த கொலை செய்யப்பட்ட அந்த டயத்தில் முதன் முதலாக மனித உரிமைகள் ஆணையத்தை அணுகி அஜித்குமாருக்கு மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கணும்னு முத முத மனு கொடுத்தது நான் தான் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன்.
ம் ம்
அஜித்குமார் வழக்கில் பார்த்தீங்கன்னா அவர் ஐந்து காவலர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டார் என்பது உண்மை. அதாவது இது நான் அப்போவே இருந்தே அதுதான்.
ம் ம்
அதாவது ஒரு பாமர மனிதன் வந்து ஒரு ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கானா இல்லையான்ற போதிய விசாரணையே இல்லாமல் ஒரு மனுஷனை கொண்டு போய் ஆற்றங்கரையிலேயோ இந்த கோயிலுக்கு அருகாமையில் உள்ள இடங்களில் வச்சு த நிறைய சமூக வலைதளங்களில் வீடியோஸ்லாம் நம்ம பார்த்தோம்.
ம் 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 ம்
புகார் கொடுக்கப்பட்ட பெண்மணி நிக்கிதா.
ம்
சிபிஐ விசாரணை, அதாவது மதுரை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு சம்பந்தமாக எவ்வளவு சாட்டமாக அதை சாடியதுன்றது எல்லாருமே நம்ம அறிந்த ஒன்று.
ம் ம் ம்
புகார் கொடுத்த அந்த நிக்கிதாவை சிபிஐ விசாரணையில் இப்போது அந்த விசாரணையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வந்தோம்னா காணாமல் போன நகையே அந்த கொடுத்த புகார் மனுவே பொய்ன்றதெல்லாம் இப்போ வெட்ட வெளிச்சமாக இருக்கும்.
ம்.
அதாவது ஒரு பேர் அதிர்ச்சி ஏற்படுத்துகிற ஒரு விஷயமா தான் இதை பார்க்க முடியுது இந்த வழக்கில்.
ம்.
இந்த நிக்கிதான்றவங்க ஒம்பது சவரன் நகையை காணும், என்னுடைய காரை வந்து நான் வந்து என்னுடைய அம்மாவை வந்து ஸ்ட்ரக்சரில் கூப்பிட்டு போகணும், அதனால் என்னோடய காரை பார்க் பண்ண சொன்னேன்.
ம். ம்.
அஜித்குமார் அங்கே உள்ள வேலை பார்த்துட்டு இருந்த பணியாளர். ஸோ அவர் வந்து என்னுடைய காரை நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி இங்கேருந்து பக்கத்தில் அருகாமையில் உள்ள ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு தான் வந்தார் அப்படின்லாம் குற்றச்சாட்டை வச்சாங்க.
ம்.
அத்துணையும் சிபிஐ விசாரணையில் பொய்ன்றது அம்பலமாயிருக்கு.
ம்.
இது வந்து அதாவது எப்படி எடுத்து அதாவது இந்த ஆகஸ்ட் இருபதுக்குள்ள இந்த சிபிஐ விசாரணையை முழுமையாக நிறை நிறைவு செய்து அறிக்கையாக தாக்கல் செய்யணுங்கிறது உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு.
ம். ம். ம்.
ஸோ அதுபடி பார்த்தோம்னா ஆகஸ்ட் இருபதுக்குள்ள ஒரு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி நமக்கெல்லாம் காத்திருக்குன்றது தான் நம்ம சொல்லுவோம். இல்லை என்னன்னா சிபிஐ விசாரணை வந்து இப்போ நமக்கு பொ பொதுவாக காவல்துறை அதிகாரிகள் விசாரணைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சிபிஐ விசாரணைன்றது அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதாவது அவங்களுடைய ஒவ்வொரு
சார், இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, பொதுவாக மக்களுக்கு வந்து என்ன ஒரு தோணுதுன்னா, சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணைனா இப்போ நம்ம போலீஸ் செய்யாதது அவங்க என்னடா செய்ய போறாங்கிறது மக்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய பார்வையில்.
ம் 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 ம்
சார், இந்த ரெண்டு விசாரணைக்கு உள்ள வித்தியாசங்கள் என்னமா இருக்கும்?
ம் இல்லை என்ன வித்தியாசம்னா, அதாவது இப்போது காவல்துறை ஒரு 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 குற்றச்செயலில் வந்து காவல்துறை அதிகாரி சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் அந்த விசாரணையை அதே காவல்துறை அதிகாரிகள் வந்து தமிழகத்திலே அதை பார்த்தாங்கன்னா அது அந்த அளவுக்கு விசாரணை வந்து ஒரு முழுமையாக ஒரு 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 நிறைவானதாக இருக்காது. அப்படிங்கிறனால தான் சிபிஐ சிபிஐ விசாரணையில் ஒவ்வொரு அதாவது பா பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு எதுவாக என்னென்ன சாட்சியங்கள் இருக்கோ, குற்றம் யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்க தரப்பில் உள்ள சாட்சியங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்று இன்ச் பை இன்ச்சாக வீடியோ ஃபுட்டேஜோட தரவுகளை எல்லாத்தையுமே பதிவு பண்ணுவாங்க. அதாவது அவங்களுடைய ஒவ்வொரு விசாரணையும் ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். சிபிஐ விசாரணைக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த வழக்கில் அதாவது அப்போ இருந்தே பொதுவான மக்கள் அங்கே அந்த காவல் நிலையத்துக்கு அந்த கோயிலுக்கு எதிரே கடை கடை வச்சுட்டு இருந்தவங்க பொதுவான மக்கள் என்னை நைட்டு கூட்டு போனாங்க, மிளகா பொடி எடுத்து போட்டாங்க, அடித்தாங்க, மூணு மூங்கில் கம்புகள் உடஞ்சது, கம்பியை வச்சு அடித்தாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டதெல்லாம் வந்து இந்த சிபிஐ விசாரணையில் இப்போ அவங்க கொடுக்குற ஒவ்வொரு தகவல்களையும் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய மீடியாக்கள் மூலியமாக நமக்கு மக்களுக்கு தெரிய வர்ற ஒவ்வொரு தகவலையும் பார்த்தீங்கன்னா விசாரணையில் இது அனைத்துமே மக்கள் யூகித்தது உண்மையானதாக மாறிவிடும் அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது. இப்போ அவங்களுடைய விசாரணையில் நிக்கிதாவை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அவங்களுடைய அம்மாவை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சரில் தான் கூப்பிட்டு போனோம், ஏன்னா நாங்கள் ஒரு ஸ்கேனுக்கு மதுரைக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எல்லா விசாரணைக்கும் அந்த நிக்கிதாவுடைய தாயார் வந்து இப்போ போயிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு உடம்பு சரியில்லாமல் ஸ்கேன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் கோயிலை சுற்றி பார்க்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இப்போ எப்படி இந்த விசாரணைக்கெல்லாம் போகிறாங்கன்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது.
இருந்தாலும் அது சிபிஐ விடவும் மாட்டாங்க.
ஒன்று கண்டிப்பாக நிச்சயமாக விடாது.
ம்.
அதாவது சிபிஐ விசாரணையிலிருந்து கண்டிப்பாக தப்ப இயலாது. இதுவுமே ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒம்பது சவரன், ஒம்போதரை சவரன், அஞ்சு சவரன் இருக்கும்.
கம்மலா செயினா இல்லை வளையலா, என் அந்த வச்சிருக்கிற காணாமல் போன பொருளே இரண்டு நபர்களுமே முன்னுக்கு முன் முரணாக தான் என்ன செய்கிறாங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்க போகும்போது இந்த புகாரே பொய் அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஒரு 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 சாதாரண ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு நபர், ஒரு அஜித்குமார் போன்ற ஒரு நபர் வந்து வேலை செஞ்சு தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும். ஒரு புகார் மனுவை ஒரு காவல் நிலையத்தில் வாய் மூலியமாக கொடுக்குது இந்த அம்மா. வாய் மூலியமாக கொடுக்கப்பட்ட இந்த புகார் மனுக்கு அந்த காவல்துறை விசாரணை செஞ்சு இது எடுக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலில் இந்த லோக்கல் திருப்புவனம் காவல் நிலையத்தில் உள்ளவங்க அனுப்பிடுறாங்க. முதலாவது ஸ்பெஷல் ஃபோர்ஸ், ஆமாம் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அனுப்பி இதை இவ்வளவு தீவிரமாக விசாரிக்க வேண்டிய காரணம் என்ன?
ம். ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ரிப்போர்ட் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ம்.
அது ஒரு ஒரு வழக்கறிஞராக என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இது. என்னன்னா, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து இந்த மாதிரியான வழக்கில் ஒரு ஒம்பது சவரன் நகையை காணும், ஒரு காவல் நிலையத்தில் சாதாரணமாக ஒரு புகார் கொடுக்கப்பட்டாலும் அந்த காவல்துறை அதிகாரிகள் விசாரணையிலே ஒரு சின்ன தடுங்கல் ஏற்பட்டால் கூட அவங்கள திருப்பி அனுப்ப மாட்டாங்க, திருப்பி வீட்டுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. மீண்டும் அனுப்பி திருப்பி இவங்க ஸ்பெஷல் ஃபோர்ஸ் போய் வீட்டில் போய் எழுப்பி எல்லா வீடியோஸ் எல்லாம் சமூக வலைதளம் மூலமாக நம்ம பார்த்தோம். கூட்டு போய் அவங்க வண்டியில் அழைச்சிட்டு போய் எங்கெல்லாம் வச்சு அடித்தாங்க. ஒரு மனிதாபிமானமே இல்லாத நிலையில் நடந்துக்கிட்டாங்கன்னு தான் இதை சொல்ல முடியும். ஸோ இப்பேற்பட்ட ஒரு ஒரு லாக்அப் டெத் இது போன்ற மரணங்கள் இனிமே தொடரக்கூடாது. இந்த சிபிஐ விசாரணை எந்த மாதிரியான மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த சிபிஐ விசாரணை வந்து ஆகஸ்ட் இருபதுக்குள்ளே கண்டிப்பாக வெட்ட வெளிச்சமாக எல்லாத்துக்கும் தெரிய வந்துடும் நீதிமன்றத்தின் மூலியமாக. ஸோ இந்த விசாரணையின் பின் ஒரு காவல் நிலையத்தில் ஒரு புகார் ஒருத்தங்க கொடுத்தாங்கன்னா எப் எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணணும், எவ்வாறு விசாரணை செய்யணும், பாதிக்கப்பட்ட நபர்கள் கொடுத்த புகார் எல்லாமே உண்மைதான் நினைக்கக்கூடாது. ஒரு புகார் கொடுக்குறாங்கன்னா அந்த புகாரோட உண்மைத்தன்மை என் என்னங்கிறத தீர விசாரித்து இதை பண்ணணுங்கிறது பொதுவான மக்களுடைய கருத்தாக இருக்கு.
ஆனா அது அது நேச்சரா வந்து ந- ந- நிறைய காவல் நிலையங்கள்ல அது நடக்கிறது இல்லை. ஆமா, தொடர்ந்து அந்த புகார்ல இருக்கு.
ஆமாம், அதை உறுதியாக உறுதியாக அதாவது இப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ காவல் நிலையங்களில் மக்கள்கள் அலக்களிக்கப்படுறாங்க.
ம்.
காவல்துறை அதிகாரிகளே தானாக போய் என்ன பண்ணுறாங்க, தூக்கு போடுறாங்க.
ம்.
என்னென்னா பொதுவான பொதுவாக ஒரு மக்கள் மத்தியிலையும் சரி, காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்களுக்குமே ஒரு பணியில் இருக்கக்கூடிய அந்த வேலை பளுவுமே ஜாஸ்தியாக இருக்குது.
ம். ம். ம்.
அதாவது இப்போ இன்னைக்கு இதே காவல் நிலையத்தில் இந்த அஜித்குமார் மேலே கொடுக்கப்பட்ட புகாருக்கு, நிகிதா கொடுக்கப்பட்ட புகாருக்கு விசாரணை செஞ்ச காவல் அதிகாரி, அடித்து கொலை செய்யப்பட்ட அந்த அஞ்சு காவல் அதிகாரிகளுமே காவல் காவல் அதிகாரிகள் தான்.
ம். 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 ம்.
அதையே இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு எடுத்திருக்கு.
ம்.
சிபிசிஐடிட்ட இருந்து சிபிஐ மாறி சிபிஐ விசாரணை எடுத்திருக்கு.
ம். ம்.
ஒரே நாளில் ஆகஸ்ட் டுவெல் உடனே மறுநாளே எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம். ம்.
சிபிஐ விசாரணைக்கு எடுத்திருக்கு.
ம்.
இந்த இந்த விசாரணையில் எடுத்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணதும் அதே காவல்துறை அதிகாரி தான்.
ம். ம்.
ஸோ ஒரு காவல் ஒரு சில காவல்துறை அதிகாரிகள்னால ஒட்டுமொத்த காவல்துறைகளையும் நம்ம தவறாக சொல்லிட முடியாது.
ம். ம்.
ஆனால் இது போன்ற காவலர்கள் இனிமேல் இந்த தமிழகத்தில் களை எடுக்கப்படணுங்கிறது தான் என்னுடைய
ம். சார், அதே போல வந்து இப்போ நிக்கிதாவுடைய இந்த சம்பவத்துல வந்து காரு வந்து யாருமே ஓட்டிட்டு போகலங்கிறது சிபிஐ தரப்புல இருந்து அந்த வாதமா அது ஒரு முக்கிய திருப்பமா திருப்பமா இருக்கு.
முக்கிய. அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த காரை வந்து நிக்கிதா வந்து நான் கோயிலுக்கு செல்லும் போது ஒரு இருபது நிமிடமாக அவர் வந்து அஜித்குமாரும் அவருடைய நண்பரும் எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லுது.
ம். ம். தொந்தரவும் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
விசாரணையில் தொந்தரவும் பண்ணாங்கன்னு சொல்லுது. அந்த சிசிடிவி கோயிலில் எல்லா சிசிடிவியுமே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.
ம்.
சிபிஐ வந்து எல்லா சிசிடிவியுமே கேப்சர் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த இவங்களுடைய கார் பார்க்கிங் செய்யப்பட்ட பின்பு பின்னாடி எந்த வழியிலையும் என்ன செய்யலை, கார் வெளியில் போகலை.
ம். ம். ம்.
இதுதான் உண்மை.
ம்.
அப்போவே இருந்தே இதை தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் அதை அது யாருமே அந்த எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு தரவுகளையும் மறைக்கணுங்கிறது தான் லோக்கல் காவல் நிலையத்தில் நடந்துச்சே தவிர, இப்போ சிபிஐ விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் நமக்கு மக்களுக்கு தெரிய வருது.
ம். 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 சரி, இப்போ ஒருவேளை நிகிதா வந்து ஒரு குற்றவாளின்னு சொல்லி ஒரு ஒரு சிபிஐ உடைய தரப்புல தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன மாதிரியான வழக்குகள் நிகிதா மேல போட போறோம்?
அதாவது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஐந்து காவல்துறை அதிகாரிகள், அதாவது அஜித்குமாரை அடித்து கொலைவெறி தாக்குதல் செஞ்சு கொலை செய்யப்பட்ட ஐந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்களோ அதை விட கடுமையான தண்டனையாக இவங்களுக்கு என்ன செய்யணும், கண்டிப்பாக வழங்கணும்.
ம். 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 ம்.
நிச்சயமாக நீதிமன்றம் இல்லை, அதாவது இப்போது கொலை வழக்கு ஒன் not three ப்ளஸ் இது இவங்க வந்து அதாவது இதை வந்து சாதாரணமாக ஒரு ஒரு நகையை இப்போ நல்லா நீங்கள் யோசிச்சு பார்க்கணும்.
இல்லை சார், என்னென்ன பிரிவுகள் கீழ் இப்போ நிகிதா மேல வழக்குகள் போட வாய்ப்புகள் இருக்கு? ஆ. ம். ம்.
நம்மளுடைய பொருள் காணாமல் போச்சுன்னு ஒரு புகார் கொடுக்குறோம், அந்த பொருள் காணாமலே போகலை, அப்படி ஒரு பொருளே இல்லைங்கும் போது அவங்களெல்லாம் நம்ம வந்து என்ன அடிப்படையில் இந்த மாதிரி ஜீவனங்கள்லாம் பார்க்கணுங்கிறதே நமக்கு தெரியல.
ம். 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 ம்.
ஏன்னா அவங்க மேலே இந்த நிக்கிதான்றவங்க மேலேயே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மதுரை திருமங்கலத்தில் அவங்க மேலே வழக்கு பதிவு, நிதி மோசடி வழக்கு பதிவு இருக்குது.
ம். ம். ம்.
எல் அதாவது எத்தனையோ நபர்கள் வந்து மீடியாக்களில் இந்த நிக்கிதா பற்றி இந்த அஜித்குமார் வழக்குக்கு பின்பு எத்தனையோ பேர் இந்த நிக்கிதா பற்றி சொன்னாங்க.
ம். ஆமா, புகார் கொடுத்துருக்காங்க. ம். ம்.
அவங்க
இல்ல, இப்போ அதுதான் சார் இப்போ ஒரு கேள்வியா வருது. இப்போ நிகிதா பத் இந்த செய்தி வந்ததுக்கப்புறம் நிகிதா பத்தி நிறைய வழக்குகள் உடனே உடனே பதிவுகள் பண்ணாங்க.
ம் ம் வருது வருது ம்
ஏன்னா இங்கே ஏமாத்திட்டாங்க, இங்கே ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு அக்யூஸ்டு லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் ஒரு பேராசிரியராக இருக்காங்க. அப்போ போலீஸ்க்கு அந்த லிஸ்ட்ல அவங்க அவங்க இருக்கிறது தெரியாம போயிருச்சா, இல்ல அந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டுட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, இதில் நீங்கள் கேட்குறது நல்ல விஷயம். இதில் ரொம்ப குறிப்பாக கவனிக்கணும்னா இந்த நிக்கிதான்றவங்க எவ்வளோ பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது ஒரு மிக எப்படி தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் நிர்வாகமே என்ன செய்யுது, மீண்டும் அஜித்குமாரை நீங்கள் அடித்து கேளுங்க அப்படின்னு சொல்லுது.
ம். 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 ம்.
சிபிஐ விசாரணையில் ஒன்று ஒன்றா பார்க்குறோம்.
ம்.
கோயில் நிர்வாகத்தை சார்ந்த ஒருத்தர் கூட சொல்கிறாங்க, ஸ்பெஷல் ஃபோர்ஸு வாய்மொழியாக கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு இப்படி ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து இறங்கி விசாரணை செஞ்சதா புதுவிதமான ஒரு வழக்காக தான் நம்ம பார்க்குறோம்.
ம். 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 சரித்திரமே இல்லை.
ஏன்னா இது அப்படி ஒன்றும் பெரிய லெவலில் அவங்க ஒன்றும் அறுத்துட்டு ஓடி போல, ஒரு திருடன் வந்து தப்பலை, அவன் தவறு செஞ்சானா இல்லையான்றதை விசாரணையில் லோக்கல் காவல்துறையே விசாரிச்சுட்டு மீண்டும் அவங்களுக்கு சந்தேகம் கொஞ்சம் குறையுது, அனுப்புகிறாங்க.
ம். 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 ம்.
ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இமிடியேட்டாக ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸை வந்து ஸ்பெஷல் டீமை அலர்ட் பண்ணணுன்னா சும்மா லேசாக அலர்ட் பண்ணிட முடியாது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான்.
ம். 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 ம்.
ஸோ மேலதிகாரியுடைய உத்தரவின் பேரில் தான் டிஎஸ்பி, எஸ்பி போன்ற அதிகாரிகளின் உத்தரவு பேரில் தான் ஸ்பெஷல் டீமை அனுப்பிச்சு அதை என்ன செய்ய முடியும், இமிடியேட்டாக இந்த மாதிரியான குற்றங்களை நம்ம வந்து விசாரணை எடுக்க முடியும்.
ம். ஆ, கண்டிப்பா. ம். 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 ம்.
ஸோ யார் இந்த இது எதன் அடிப்படையில் இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள்?
இல்ல அதுதான் சார் இப்போ ஒரு அது ஒரு சந்தேகமா இருக்கு. நான் அது அந்த கேள்வியை நான் பின்னாடி கேட்கிறேன்.
கண்டிப்பாக. ம் ம்
அதே போல இப்ப ஜெயராஜ் பெனிக்ஸ் வந்து அதுவுமே வந்து காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு.
ம் ம்
இப்போ அந்த காவலர்கள்ல ஸ்ரீதருங்கிற அந்த ஆய்வாளர் வந்து அப்ரூவரா மாறிக்கிறேன், நான் வந்து ஒத்துக்கிறேங்கிற மாதிரி அவர் ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காரு.
இன்ஸ்பெக்டர். ம் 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 இப்போ வரைக்குமே நீதிமன்றம் ஏற்றுக்கலை அதை.
ஆனா வந்து இப்ப என்ன நமக்கு இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஜெயராஜ் வழக்கே இன்னும் இத்தனை ஆண்டு காலம் கடந்து போய்கிட்டு தான் இருக்கு, வழக்கு போய்கிட்டு தான் இருக்கு.
அஜித்குமார் வழக்குல தீர்ப்பு கிடைச்சிருமாங்கிறது ஒரு மக்களுடைய பார்வையா இருக்கு. ஆனா இந்த காவல்துறை இந்த லாக்அப் டெத்துடைய மரணங்கள்ல ஏன் வந்து நீதிமன்றமும் உரிய நடவடிக்கையும் தீர்ப்பும் உடனே வழங்குறது இல்லைங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல, அது எப்படி
இல்ல அப்படி நம்ம அதாவது ஒரு விசாரணையில இப்போ ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீதர்ன்ற இன்ஸ்பெக்டர், அப்போதைய காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர்ன்றவர் அப்ரூவராக நான் மாறுறேன் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாங்க. பட் அக்செப்ட் பண்ணிக்கல. விசாரணை துரிதமாக தீவிரமாக அங்கே நடைபெற்று நீதிமன்றம் தன்னுடைய அந்த வழக்கில் எவ்வாறு அந்த விசாரணையை எடுக்கணுமோ அதுபடி மாண்புமிகு நீதிமன்றம் வந்து எடுத்துட்டு தான் வருது. அதில் எந்த விதமான இதில் கண் நிச்சயமாக உரிய தண்டனை கண்டிப்பாக வழங்கப்படும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த அஜித்குமார் வழக்குலையும் பார்த்தீங்கன்னா இந்த சிபிஐ விசாரணைக்கு எடுத்ததுக்கு அப்புறம் இந்த வருகின்ற ஆகஸ்ட் இருபதுக்குள்ள இந்த விசாரணையை அறிக்கையாக தாக்கல் செய்யணுங்கிறது உத்தரவு. பொறுத்திருந்து பாருங்க. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற கிளை, மதுரை உயர்நீதிமன்றம் கண்டிப்பாக உறுதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கும் என்பதுதான்.
இந்த செய்திகள்லாம் வரப்ப கமெண்ட்ஸ்ல வர ஒரு முக்கியமான ஒரு பதிவுகள் தான் என்னன்னா, இப்போ ஒரு அக்யூஸ்ட் வந்து மாற்றான் ஜெயிலுக்கு வந்து ஆஜராக வந்துட்டு போக இருந்தானா ஒரு பழைய துணியோ இல்லை ஒரு மாதிரி வந்து ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸான இதுல வருவாங்க. ஆனா இந்த காவல்துறை மட்டும் பிடிப்பட்டு ஆஜராக வந்தா குழு நல்லா ஒரு புதிய ஆடைகளை போட்டுட்டு வராங்க. அப்போ வந்து உள்ளேயுமே சிறைக்குள்ளேயுமே அவர்களுக்கு லிபரலா விடப்படுதாங்கிறது மக்களுடைய ஒரு பொதுவான பார்வையா இருக்கு.
இல்ல ஆனா வந்து
இது வந்து நீதிபதிகள்லாம் வந்து ஆஜராகிறப்ப அதை கவனிக்க மாட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது அதுவுமே கவனிக்கப்படுமாங்கிறது ஒரு
இல்ல அதாவது அது ஒவ்வொருத்தருடைய ஹேபிட். அதாவது நம்ம எப்படி தினசரி நம்ம எப்படி இருக்கிறோமோ அதை வந்து எங்க போனாலும் நம்ம அதை மாத்திக்க முடியாது ஒண்ணு. பட் என்னன்னா நிச்சயமாக காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலுமே சிறையில வந்து எல்லா சிறை கைதிகளுக்கும் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நடைமுறையில் இருக்கிறதோ அதை தான் சிறைத்துறை. ஏன்னா இப்போ சிறைத்துறையிலேயே நிறைய சிறைத்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் தவறு பண்ணி அவங்களுக்கு நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் இப்போ புழல் சிறையிலிருந்து திருநெல்வேலி மத்திய சிறை நீங்க பார்த்திருப்பீங்க.
மக்கள் வந்து மக்கள் வந்து பாக்குறாங்க, குற்ற உணர்வே இல்லாம இந்த காவலர்கள் வந்து போறாங்க வராங்கிறப்ப அந்த மக்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்குல்ல, பயம் இருக்குல்ல, ஐயோ இப்போ போலீஸ் அடிச்சு கொண்டாலும் போலீஸ் வந்து இப்படிதான் இருப்பாங்க போலயே.
இல்ல உறுதியாக இப்போ இந்த லாக்அப் டெத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு உட்பட இந்த அஜித்குமார் வழக்கு இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நடக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பா கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதுக்கப்புறமா கண்டிப்பா மக்களுமே வந்து தெரிஞ்சுப்பாங்க.
அந்த கார் சாவி வாங்கின விஷயம் வந்து நிக்கிதாவுடைய அப்டேட்ல இருக்கு சிபிஐ. இப்போ ஒரு தரப்பு, அதாவது நம்ம வந்து நிக்கிதா வந்து குற்றவாளியும் இன்னும் நிரூபிக்கப்படாம நம்மளும் சொல்லக்கூடாது. இப்போ ஒரு தரப்புல மற்றொரு தரப்புல இருந்து நம்ம இன்னொரு கோணத்துல இந்த இந்த வழக்கை பார்த்தோம் அப்படின்னா, நிக்கிதா வந்து புதிய தலைமுறை தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, எக்ஸ்க்ளூசிவா ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதில் வந்து நான் யாருக்குமே ஃபோன் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணல, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்ததும் எனக்கு தெரியல, ஒரு கனவா இருக்குங்கிறத ஒரு வாக்கு மூலமா அதை நம்ம எடுத்துக்கலாம். அது ஒரு கேள்வியாக இருக்கு. அதே போல தனிப்படை வந்து விசாரிச்சது வேற ஒரு வழக்குக்கு தான் அஜித்தை கூட்டுட்டு போறேன்னு சொல்லி தனிப்படை சொன்னதா இன்னொரு இன்னொரு தரப்பு ஆதாரங்களும் இருக்கு. நம்ம ஏன் வேற மாதிரி எடுத்துக்க கூடாதுங்கிற ஒரு
இல்ல இப்போ நிக்கிதா வந்து இப்போ ஒரு இதுல கூட சொல்லியிருப்பாங்க, இறந்த அஜித்குமாரை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு, எனக்கு அது எப்படி ஆறுதல் சொல்றதுனே தெரியல. இது உண்மையிலே இது வந்து மக்களோட பார்வையிலும் சரி, ஓ சிபிஐ விசாரணையில உண்மையிலே இந்த அம்மாவுடைய பொருள் ஒன்பது பவுன் நகை சாதாரணமா இல்லை, எல்லாருக்குமே காணாம போயிருந்துச்சு.
ம்.
உண்மையான ஒரு புகார் அப்படின்னா நீங்க சொல்றதெல்லாம் நம்ம ஏத்துக்கலாம்.
ம், ம்.
கொடுத்த புகார் மனுவே போய் காரை வந்து நீ கார் பார்க் பண்ணிட்டு
இல்ல சார், இப்ப அதுதான் நான் கேக்குறேன். இப்ப என்னன்னா நிக்கிதாவை வைத்தும் அஜித்தை வைத்தும் ஸ்பெஷல் போர்ஸ் வேற வேலைக்கு வந்ததை இவர்களை வைத்து பயன்படுத்தி கொண்டார்கள்ங்கிற ஒரு கோணம் இருக்கு.
அதாவது நிக்கிதாவுடைய புகார் மனுவுக்கு தான் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வருது. ஆனா அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் யாரு, அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸை அப்பாயின்மெண்ட் பண்ணி உடனடியாக போய் விசாரிங்கன்னு சொன்ன ஆணையிட்டான்றது இப்போ வரைக்குமே வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மேலதிகாரிகளையும் நிறைய பேர் வந்து இவங்களா இருக்கும் அவங்களா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா வந்து ஒரு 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 சும்மா சாதாரணமாக நம்ம யாரையும் ஒரு ஒரு கோணத்துல பார்க்க முடியாது. ஆனா ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அனுப்பி விசாரிக்க வேண்டிய ஒரு விஷயங்கிறது வந்து கண்டிப்பாக நீங்க சொன்ன மாதிரியான ஒரு கேள்விகளை மக்கள் மத்தியில எழுப்புது. ஸோ அந்த அந்த அதுக்கு அதுக்குண்டான வழக்கு இது கிடையாது, அதுக்குண்டான புகார் மனுவும் கிடையாது. முறையா புகார், அதாவது அவர் வந்து முதலாவது நீங்க பார்த்திருப்பீங்க எஃப்ஐஆர் அஜித்குமார் மேல் வலிப்பு வந்து இறந்துட்டார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்குமே.
இப்ப நம்ம ஜெய்பீம் படத்துல பாக்குற மாதிரி வழக்குகளை வந்து கம்ப்ளைண்ட் காப்பி வந்து எப்படி வேணா போலீஸ் ஏன் இந்த மாதிரி மாத்திருக்க கூடாதுங்கிற ஒரு கேள்வி வருது.
பாக்குற மாதிரி எப்படி வேணா போட்டுக்கலாம். ஏன்னா நிக்கிதா வந்து அந்த காருன்னு ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, கார் கீயை நான் கொடுத்துட்டு போனேன், உள்ள போயிட்டு வெளில வரதுக்குள்ள இவங்க ஒரு பத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இவங்க காரை வெளியில எடுத்துட்டு போனாங்க, கார்ல வந்து கண்டிப்பாக உள்ள உள்ள நகையை இவங்க தான் எடுத்திருக்கணும்னு அவங்க சொன்னாங்கன்னு. அதுவே வந்து பொய். எந்த சிசிடிவிலையும் அப்படி ஒரு கார் வெளியில எடுத்துட்டு போனதாகவே இல்லை. இவங்க பார்க் பண்ணதுக்கு அப்புறம் அந்த நிக்கிதா எடுத்துட்டு போனதாக தான் இருக்கே தவிர சிபிஐயோட விசாரணையில வேற எந்த விதமான ஒரு விஷயத்திலையும் இவங்க காரை பார்க் பண்ணிட்டு இவரோ அஜித்குமாரோ அவருடைய நண்பரோ எடுத்துட்டு போனதாக இல்லை. ஸோ இதனால இதை வந்து எப்படி பார்த்தாலும் நிக்கிதான்ற ஒரு நபருக்காக இப்பேற்பட்ட ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அனுப்பிச்சு இதை இவ்வளவுக்குள்ள ஒரு மனுஷனை வந்து ஒரு பாமரனை இவ்வளவுக்குள்ள கொலைவெறி தாக்குதல் நடத்தி அவனை கொல்ல வேண்டிய ஒரு காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும், அதாவது மக்களுடைய கேள்வி மாதிரி நமக்குமே அந்த கேள்விகள் இருக்கு. கண்டிப்பாக நீதிமன்றம் அதற்கு தக்க தண்டனை.
சார், இப்ப லாக்அப் டெத் வந்து நம்ம ஜெயராஜ் பென்னிக்ஸ் வந்து அந்த வழக்குக்கு அப்புறம் திரும்பி அதிர்ச்சி விட்டுற மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து இந்த லாக்அப் டெத் நடக்குது இல்ல சார், இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இதுக்கு நீதிமன்றங்கள் ஏன் அமைதி காக்குது, நீதிமன்றங்கள் கவனிக்காதாங்கிற ஒரு
இல்ல? அதான் அதாவது காவல் நிலையத்துல ஒரு புகார் மனுவை கொண்டு வந்தாங்கன்னா காவல் நிலையத்துல ஒரு விசாரணையை இப்ப காவல் நிலையத்துக்கு உள்ளெல்லாம் சிசிடிவி கம்பல்சரி வச்சாகணுன்றதெல்லாம் நீதிமன்ற உத்தரவுக்கு பிற்பாடு எல்லா காவல் நிலையத்திலையும் சிசிடிவி பொருத்தப்பட்டுள்ளது. புகார் கொடுக்க வந்த நபராக இருந்தாலும் சரி, விசாரணை மேற்கொண்டாலும் சரி, சிசிடிவி வந்து கோர்ட் பார்க்கணும்னு நினைச்சா நீதிமன்றம் பார்க்கணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக என்ன செய்யலாம், அதை வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ அதாவது இது போன்ற பொதுவாக என்னன்னா லாக்அப் டெத் அப்படிங்கிறது காவல்துறை அதிகாரிகள் வந்து ஒரு சில காவல்துறை அதிகாரிகளுடைய கீழ்த்தரமான செயலை தான் இதை வந்து ஒரு லாக்அப் டெத் மரணமா பார்க்கணும். ஒரு புகார் கொடுக்க வந்த நபரையும் சரி அலக்களிக்க கூடாது. மக்கள் மத்தியில காவல்துறை நான் உங்களுக்காக இருக்கேன்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். எத்தனை காவல்துறை அதிகாரிகள் மக்களுக்கு ஏதுவா, அதாவது ஒரு பா ஒரு பாமர மக்களுக்கு எப்படி அந்த புகார் மனு அதுக்கு உரிய விசாரணை எடுக்கிறாங்க, கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி வர்றவங்களுக்கு எந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்ல விசாரணை மேற்கொள்றாங்கன்றதே ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். எல்லா காவல் பொதுவாக காவல்துறை அதிகாரிகள் மக்கள்கிட்ட போதிய விழிப்புணர்வோட அன்போட நடந்துக்கிட்டாங்கனாலே இது போன்ற விசாரணைகள் எத்தனையோ வழக்குகள் வழக்கே பதிவு பண்ணாமல் பேசியே முடிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வரும்.
ம். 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 காவல்துறை காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோ இல்லை காவலர்களோ ஒரு ஒரு குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அந்த அதுவுமே வந்து அவர்களுக்குன்னு சிறப்பு சட்டங்கள் சட்டத்துல இடம் இருக்கா, இல்ல எப்பயும் போல மனிதர்களை மக்களை போன்றவே ஒரு குற்றவாளி தானா?
இல்லை, எல்லாருமே, அதாவது காவல்துறை அதிகாரிகள் ஆ மக்க எல்லாரையும் மாதிரி தான். அதாவது காவல்துறை அதிகாரிகள் ஒரு குற்றம் பண்ணிட்டாங்கன்னா உடனடியாக அதை டிஸ்மிஸ் பண்ணுவாங்க.
ம்.
விசாரணை இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, வழக்கு பதிவு செய்தால் நீதிமன்றத்தின் முன்பு அனைவருமே சமம் தான்.
ம். ம். ம்.
வழக்கு பதிவு என்ன வழக்கு பதிவு செஞ்சாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தின் முன்பு எல்லாத்துக்கும் என்னவோ அதுதான் சட்டம் பொதுவானது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம். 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 ம்.
நிச்சயமாக இந்த அஜித்குமார் வழக்கில் நம்ம பார்க்க போகும்போது அஜித்குமார் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது தான் உறுதி.
ம். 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 ம்.
வருகின்ற ஆகஸ்ட் இருபதுக்குள்ள கண்டிப்பாக நம்ம அனை அனைவருமே அதை பார்க்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம காத்திருக்கிறோம்.
ம்.
ஸோ கண்டிப்பாக
இல்ல, அந்த அந்த இருபது நிக்கிதாவை கைது பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா சார்?
இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம்.
ம். ம்.
சிபிஐ விசாரணையை இப்போ வரைக்கும் நம்ம யாருமே வந்து இப்போ யூகத்தின் அடிப்படையில் நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
அவங்களுடைய விசாரணை வளையம் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது.
ம்.
மக்களுக்கு கம் கண்டிப்பாக சிபிஐ மேலே, அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட மாதிரி என்ன சிபிசிஐடிட்டேருந்து சிபிஐ போனால் சிபிஐ போச்சுனாலே அது ஒரு வகையாக மக்கள் பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க.
ம். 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 ம்.
சிபிஐ விசாரணை வந்து இவ்வளவு துரிதமாக மத்திய அரசு மேற்கொண்டிருக்கு.
ம். ம். ம்.
இப்போ அவங்களுக்கு கீழே இயங்கக்கூடிய அந்த சிபிஐ வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியா விசாரணைகளை எடுக்கிறாங்கன்றது இந்த அஜித்குமார் வழக்கிலேருந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம்.
ம். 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 சார், பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
கண்டிப்பாக. நன்றி, நன்றி, வணக்கம்.